அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நரை திரை மூப்பு அவை நன்னா வகை தரும் உரை தரு பெரும் சீர் உடைய நல்ல மருந்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உடல் ரோமம் கருமை நிறம் மாறி வெளுத்து நரை உண்டாகின்றது. உடலில் தோலில் சுருக்கங்கள் ஏற்பட்டு திரை உண்டாகின்றது. இளமை கோலம் மாறி உடலில் முதுமை தோன்றுகிறது. இப்படிப்பட்ட நரை திரை மூப்பு முதலியவை நெருங்கா வண்ணம் புகழை தருகின்ற வாழ்வளிக்கும் சீர் உடைய நல்ல மருந்தே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். நரை திரை மூப்பு நன்னா வகை தரும் உரை தரு பெருஞ்சீர் உடைய நல்ல மருந்தே என்ற அகவல் வரி 1329, 1330 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மனித பிறப்பு வடிவில் இயல்பாய் மும்மல பிணியோடு முக்குற்றமாகிய வாத பித்த சீலோத்தம கேட்டால் மலம் சிறுநீர் இரத்தம் சுக்கிலம் இவைகளில் கேடு உண்டாம் போது பலவாகிய பிணிகள் தோன்றுகின்றனவாம். இப்பிணிகளின் விளைவால் உடலிலே நரையும் திரையும் மூப்பும் தோன்றுகின்றதாம். இப்பிணிகளை இவற்றால் வரும் கேடுகளை ஒழித்து பொருட்டு பல்வேறு மருந்துகள் கையாளப்பட்டு வருகின்றதா.
மனிதன் அறியாமை இருளிலும் பொறி காரண சிற்றறிவு கொண்ட மருளிலும் சென்று கொண்டிருக்கும் வரை நாளும் பிணிகள் பெருகுகின்றன, மருத்துவர்களும் பெருகுகின்றனர், அவர்களால் மருந்துகளும் பெருகுகின்றன வா என்று மனிதன் அருள் ஒளி நெறியிலே பயின்று அன்பு அறிவோடு வாழத் தொடங்குவானோ அன்று முதல் பிணிகள் குன்றி ஒழியும், சுகவாழ்வு நின்று வளர்ந்தோங்கும். பெருமையும் மிகு சிறப்பு உடையது நல்ல அருள் மருந்து. உரை தரும் பெரும் சீர் என்றது பெரும் சிறப்புடையதாய் சொல்லப்படுகிறது என உரைப்பதை காட்டிலும் அந்த அருட்பெரும் சிறப்பை சொல் மூலமாக வெளிப்படுத்திய பிறகும் அதனை ஏற்று பயனடைபவர்கள் என்பது பொருத்தமான பொருளாக கொள்ளலாம். இந்த அருள் மருந்து அகப்பிணியை முதலிலே தீர்த்து விடுவதால் உள்ளத்தும் உயிரினும் உடலிலும் நல்ல இன்ப நிலை தோற்றுவது சகஜம். இதனால் தத்துவங்களை கேட்டால் உடலிலே ஏற்பட்டுள்ள நரையும் சுருக்கங்களும் தளர்ச்சியும் முதலியவை தவிர்க்கப்படவும் தடுத்து ஒழிக்கப்படவும் கூடும். வருமுன் காப்பாக சிறுபோதே அருள் நெறி பயின்று நல்வாழ்வில் தழைப்பது திருவருள் ஆணையாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி, நரை திரை மூப்பு நன்னா வகை தரும் உரை தரும் பெரும் சீர் உடைய நல்ல மருந்தே என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார் இந்த அகவல் வரியின் மூலம். அப்ப இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, உடல்ல நம்மளுடைய ரோமம் கருமை நிறம் மாறி வெளுத்து நரை உண்டாகிறது. உடல் தோலிலே சுருக்கங்கள் ஏற்பட்டு திரை உண்டாகிறது. இளமை காலம் மாறி உடலிலே முதுமை தோன்றுகிறது. இப்படிப்பட்ட நரை திரை மூப்பு முதலியவை நெருங்கா வண்ணம் புகழை தருகின்ற வாழ்வளிக்கும் சீர் உடைய நல்ல மருந்தே என்று பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். ஆகவே இந்த நல்ல மருந்தை நாம் உட்கொண்டு வாழ்க்கையிலே நம்ம உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம். இதை நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முடிகள் ரோமம் வந்து கருமையாக தான் இருக்கும் ஒரு வயசு வரையும், ஒரு காலகட்டத்துக்கு பிறகு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? வெள்ளை முடியாயிடுது, நிறையாயிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுருக்கங்கள் எல்லாம் சுருங்கி திரை ஏற்படுகிறது, அந்த முதுமை ஏற்படக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுகிறது. அப்புறம் என்ன ஆகுது? இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து நம்ம உண்மையான ஏக இறைவனை நல்ல மருந்தாக நம்மளுடைய உடலும் உள்ளமும் மாற வேண்டும் என்பது உண்மையான மனித இயல்பு. அதை தான் சாமி சரவணானந்தா அவர்கள் மனித பிறப்பில் வடிவிலே இயல்பாய் மும்மல பிணியோடு முக்குற்றமாகிய வாத பித்தம், வாதத்தை சொல்லுவாங்க, பித்தம் சிலோத்தமம் கெட்டால் நம்மளுடைய மலம் கழிக்கிறது, மலம் போகிறது பிரச்சனை உண்டாகும். சிறுநீர் கழிப்பதிலே பிரச்சனை உண்டாகும். ரத்தம், நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், சுக்கிலம், இவங்கெல்லாம் இந்த நோயெல்லாம் நம்ம வர வைத்து கொண்டால் கேடு உண்டாகுமா. அதையெல்லாம் நீங்கள் விலக்கி உண்மையான அக நாணத்தை, நல்ல மருந்தை உட்கொள்ள வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமான் ஒரு அற்புதமான பாடல் சொல்கிறார். இந்த பாடல் உண்மையிலே எனக்கு, நான் வள்ளலார் பக்கமே வரலங்க, வேதாத்திரி மகரிஷியும் ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் விவேகானந்தரையும் நோக்கி பயணித்திருக்கிறேன். சிறு வயசில் என்னுடைய தந்தையாருடைய நண்பர் திரு கிரி வாத்தியார் என்பவர் இல்லத்தில் அகவல் படிப்பார். அகவல் படிச்சுட்டு உடனே சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டு கேட்பேன், அங்கே நடக்கிற பாடல் எல்லாத்தையும் கேட்பேன். கேட்கிற போது எனக்கு எங்கள் அம்மா உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற போது எனக்கு திடீரான என்னுடைய தன்னேர்ச்சியாக சொல்லுவாங்க இல்லையா, அது என் மனதில் இந்த பாட்டு வருது. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்துன்னு ஒரு பாட்டு வருது. அன்றைக்கு நான் அதை அடிக்கடி எங்கள் அம்மா மருத்துவமனையில் இருந்து கோமா நிலைக்கு வந்து வீட்டுக்கு வந்த கூட வரல கூட பாடுறேன். அப்போது என் அம்மாவினுடைய ஆன்மா, அவங்களுக்கு 81 வயசு ஆயிற்று. ஆனாலும் கூட என்னுடைய தாயார் உள்ளம் தேகம் அதான் ஒரு மாதிரி சோர்ந்து போனாலும் அவங்களுடைய ஆன்மா அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது இந்த பாடலை கேட்க கேட்க. நான் அதை நான் யூடியூப் சேனல் மூலமாக கேட்டு அந்த பாட்டை நானும் பாடி கட்டுவேன், எங்கள் அம்மா அதை கேட்பாங்க. நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து, அருள் வடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, இருளாய் ஓங்கும் மருந்து, அன்பருக்கு இன்புருவாக இருந்த மருந்து, நல்ல சஞ்சலம் தீர்க்கும் மருந்து, எங்கும் தானாக தானாகி தழைக்கும் மருந்து, அஞ்சால மருந்து, சச்சிதானந்தமாய் அமர்ந்த மருந்து, நல்ல வித்தகமான மருந்து, சதுர் வேத முடிவில் விளங்கும் மருந்து, தத்துவாதி மருந்து, என்னை தானாக்கி கொண்ட தயால மருந்து, நல்ல பிறப்பை ஒழிக்கும் மருந்து, யாருக்கும் பேசப்படாத பெரிய மருந்து, இறப்பை தவிர்க்கும் மருந்து, என்னுள் என்றும் மதுர திணிக்கும் மருந்து, நல்ல நானது ஆகும் மருந்து, பர நாண வெளியில் நடிக்கும் மருந்து, மோன வடிவா மருந்து, ஜீவன் முத்தருள் முடிக்கும் மருந்து, நல்ல மருந்தாம் மருந்து, சுகம் நல்கும் வைத்திய நாத மருந்து. என்ன ஒரு அற்புதமான பாடல் வள்ளல் பெருமான் நமக்காக பாடியிருக்கார் பாருங்க. எல்லாத்தையும் உணர்ந்து இந்த நரை திரை மூப்பை நன்னா வகை தரும் உரை தரு பெரும் சீர் உடைய நல் மருந்தே என்று வள்ளல் பெருமான் இந்த வாதம் பித்தம் சிலோத்தமெல்லாம் வராமல் வாழ்க்கையில் வந்தால் என்னென்ன ஆகும்? மலம் வந்து என்ன ஆகும்? மலத்தினால நமக்கு பிரச்சனை வரும், சிறுநீரினால பிரச்சனை வரும், நம்மளுடைய நிலையெல்லாம் சிதைந்து போயிருக்கக்கூடிய நிலையாக மாறும். அப்போ ரத்தத்திலையும் பிரச்சனை வரும், நம்மளுடைய உயிர் சக்தியான சுக்கிலம் அந்த இதுலேயும் பிரச்சனை வரும். அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் கடந்து உனக்குள்ளாகவே நீ கதாகதம் செய்தால் மூச்சை கவனி பேச்சை குறை. இந்த ஆள் என்னடா எப்போ பார்த்தாலும் இதையே சொல்கிறான் டெய்லி. மூச்சை குறை, மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ இந்த பேச்சை குறைப்பதினால் நாதம் நமக்குள்ள ஜீவநாதம் ஓடுது. அது எங்கே கதாகதம் பண்ணுது. கதாகதம் பண்ணி அற்புதமான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்திலே நம்மளை கூட்டிச் செல்கிறது. திருமூலர் கூட சொல்லுவார், தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முந்தை வினையின் முடிச்சவிப்பார்கள். தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முந்தை வினையின் முடிச்சவிப்பார்கள், பிந்தை வினையை பிசைந்து புழிவார்கள் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. என்ன பாருங்க, பைரவரோட சத்தம் கேட்குது. இந்த பாட்டு சொன்னவொடனே பைரவர் எல்லாம் குதித்து அப்படியே வழங்குது பாருங்க. இதுதான் சிவமயமாக்கப்பட்டிருக்குது. இதுதான் உண்மையான ஞான உபதேசத்தை நமக்கு நல்லா கூடிய ஒரு கருத்தாக அமையுது. இதை நான் கேட்டேன்னா, இப்போ கொலை நாய் பைரவரிடத்துல கேட்டேன்னா அந்த சிவனுடைய சத்தத்தை கொடுக்குது. என்ன ஒரு அற்புதமான அந்த நல்ல மருந்தை நாம் அருந்தக்கூடிய நிலையில் அது நமக்குள்ளே இருக்குது. அந்த மருந்தை நம்ம தான் தெரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம தான் நமக்குள்ளவே சாப்பிடணும். வெளியாட்கள் யாரும் ஊட்ட முடியாது. குரு ஒரு அளவுக்கு வந்து நம்மளுக்கு வழிகாட்டுவாரே தவிர இதற்கு பயிற்சியும் முயற்சியும் தான் காரணமாக இருக்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.